ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் சண்முகம் வந்து போலீஸ் கால்லாம் வேண்டாம், நம்ம சிவானியை பற்றி யோசிக்கணும்ல, நீயாச்சும் சொல்லு பொன்னி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சிவானிக்கு ஒன்றுனா என்னால் தாங்கிக்க முடியாது, அவளுக்காக எதுனாலும் பார்த்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சந்திரசேகர் சொல்கிறாரு, நானும் உங்கள் அம்மாவும் சேர்த்து வச்ச நல்ல பேரெல்லாம் இவனால் கெட்டு போயிடக்கூடாதுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சுந்தரம் வந்து என்னை மன்னிச்சிடு பவானி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என் வாழ்க்கையிலும் என் புள்ள வாழ்க்கையிலும் நீ கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பவானி சொல்கிறாங்க. சுந்தரம் வந்து ஷாக் ஆறாரு, நீ இல்லைன்னா நான் செத்துருவேன் பவானி அப்படின்னு சொல்கிறாங்க. செத்து போ அப்படின்னு சொல்லிட்டு பவானியும் சொல்றாங்க. ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே ஷாக் ஆறாங்க. இந்த வீட்டை விட்டு வெளில போ அப்படின்னு சொல்லிட்டு பவானி வந்து சுந்தரம் வீட்டை விட்டு வெளில அனுப்புறாங்க. ஜெயாவுக்கு வந்து நெஞ்சு வலி வந்துருது, என் பொண்ணு வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. வெண்ணிலாவும் பிரீத்தியும் சுந்தரம் பவானியோட வெட்டிங் ஆனிவர்சரிக்காக கிஃப்ட் வாங்கிட்டு வராங்க. என்ன எல்லாருமே டல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. என்ன பொன்னியால திரும்ப ப்ராப்ளமா அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா கேக்குறாங்க. சக்தி வந்து கோவமாறாரு, பொன்னியால தான் பிரச்சனை வருமா, பொன்னியால தான் பிரச்சனையும் சால்வ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகரும் சண்முகமும் சொல்றாங்க. அதை கேட்டு ஷாக் ஆறாங்க. சுந்தரம் இப்படிப்பட்ட கேரக்டரே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சுந்தரம் வந்து அவங்க வீட்டுக்கு போறாரு. அவங்க அம்மா கேக்குறாங்க, என்னடா நீ மட்டும் வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லம்மா ஆஃபீஸ்ல இருந்து வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கார் எங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. மாமா எடுத்துட்டு போயிருக்காருன்னு சொல்றாங்க. ஏன் ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லி கேக்குறாங்க. தலை வலிக்குதா அதான் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரம் வந்து சமாளிக்கிறாரு. அவங்க அப்பா வந்து சொல்றாங்க, இப்பதான்டா சமந்தி கால் பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு. சுந்தரம் வந்து ஷாக் ஆறாரு. Thank you.